வணக்கம். இஞ்சி திருவெம்பாவை உற்சவ காலத்தில் ஒன்பதாவது நாள் தேரேறி வருகின்றாள் எங்கள் மாரி. எங்கள் மாரி என்பவள் இன்று தேரேறுகின்றாள். இந்த மாநிலத்தில் நல்ல நிலைகளை காட்டி நல்லருளை தருவதற்காக அவள் தேரேறுகின்றாள். ஆம், அவளுக்காக நான் ஒரு பாடலை இயற்றி தருகின்றேன். சர்வேஸ்வரி சிவரூபன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மணிமுடி ஒளித்து நிற்க மாதேவி சிரித்து நிற்க மகிழ்வுடனே பாதமதை தூக்கியே அவள் நடக்கின்றாள். மரகதத் தேரேறி மாரியம்மன் வருகிறாள், வருகிறாள், வருகிறாள். மணிமுடி ஒளித்து நிற்க மாதேவி சிரித்து நிற்க, மணிமுடி ஒளித்து நிற்க மாதேவி சிரித்து நிற்க, மகிழ்வுடனே பாதமதை தூக்கி அவள் வருகிறாள். மகிழ்வுடனே பாதமதை தூக்கி அவள் வருகிறாள். மரகத தேரேறி மாரியம்மன் வருகிறாள், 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 வருகிறாள். மாணிக்க தேரேறி எங்கள் மாரியம்மன் வருகிறாள். மலையரசியானவளும் மகிழ்ந்திங்கே வருகிறாள். மாணிக்க தேரேறி எங்கள் மாரியம்மன் வருகிறாள். மலையரசி ஆனவளும் மகிழ்ந்திங்கே வருகிறாள். மக்கள் குறை தீர்ப்பதற்கு மகமாயி வருகிறாள். மக்கள் குறை தீர்ப்பதற்கு மகமாயி வருகிறாள். மகிமையுடன் துள்ளி நிற்க மாறி மலை பொழிந்திடுமே. மகிமையுடன் துள்ளி நிற்க மாறி மலை பொழிந்திடுமே. மாணிக்க தேரேறி எங்கள் மாரியம்மன் வருகிறாள். மாணிக்க தேரேறி எங்கள் மாரியம்மன் வருகிறாள். மலையரசி ஆனவளும் மகிழ்ந்திங்கே வருகிறாள்.
குதிரை ரதம் ஏறியவள் குலவி இங்கே வருகிறாள். குதிரை ரதம் ஏறியவள் குலவி இங்கே வருகிறாள். குங்கும காரியவள் குலம் தலைக்க வருகிறாள். குங்கும காரியவள் குலம் தலைக்க வருகிறாள். அங்கமெல்லாம் குளிர அவள் ஆனந்தமாய் வருகிறாள். அங்கமெல்லாம் குளிர அவள் ஆனந்தமாய் வருகிறாள். எங்கும் நிறைந்த எங்கள் முத்து மாரி வருகிறாள். என்றும் நிறைந்த எங்கள் முத்து மாரி வருகிறாள். மாணிக்க தேரேறி எங்கள் மாரியம்மன் வருகிறாள். மலையரசியானவளும் மகிழ்வுடனே வருகிறாள். வண்ண மகள் வருகிறாள், வைஷ்ணவியும் வருகிறாள். வண்ண மகள் வருகிறாள், வைஷ்ணவியும் வருகிறாள். கண்ணம் தீபக்க கருமாரி வருகிறாள். கண்ணம் தீபக்க கருமாரி வருகிறாள். மின்னும் அவள் சடையினிலே முத்துக்களோ ஒலிக்குதடி. மின்னும் அவள் சடையினிலே முத்துக்களோ ஒலிக்குதடி. விண்ணும் மண்ணும் போற்றி நிற்க விரைந்திங்கு வருகிறாள். விண்ணும் மண்ணும் போற்றி நிற்க விரைந்து வருகிறாள். மாணிக்க தேரேறி எங்கள் மாரியம்மன் வருகிறாள். மலையரசியானவளும் மகிழ்ந்திங்கே வருகிறாள். பூமகளின் அருள் கண்டு மாநிலமே சிறக்குதம்மா. பூமகளின் அருள் கண்டு மாநிலமே சிறக்குதம்மா. பூவாடை காரியவள் ஆடி இங்கு வருகையில். பூவாடை காரியவள் ஆடி இங்கு வருகையிலே. மானா அடமயிலாட மத்தளமும் தான் முழங்க. மானா அடமயிலாட மத்தளமும் தான் முழங்க. மதுர கீதம் பாடிடுவோம் மகமாகிய போற்றிடுவோம். மதுர கீதம் பாடிடுவோம் மகமாகிய போற்றிடுவோம். மருத கீதம் பாடிடுவோம் மக போற்றிடுவோம். மாணிக்க தேரேறி எங்கள் மாரியம்மன் வருகிறாள். மலையரசியானவளும் மகிழ்ந்திங்கே வருகிறாள். பக்தர் குறை தீர்ப்பதற்கு மகமாயி வருகிறாள். மகிமையுடன் துள்ளி நிற்க மாறி மலை பொழிந்திடுமே. மகிமையுடன் துள்ளி நிற்க அரிமலை பொழிந்திடுமே. மாணிக்க தேரேறி எங்கள் மாரியம்மன் வருகிறாள், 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 வருகிறாள்.
நன்றி, வணக்கம்.